எனதருமை சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மளோட வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நம்மளோட business channel JS studio and கிஃப்ட்ஸுக்கும் support பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரூமுக்கு வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஸோ அடுத்து பார்த்தோன்னா நாங்கள் லஞ்சுக்கு கிளம்பிட்டோம். லஞ்சுக்கு எங்கள் ரூமில் இருந்து போகிற வழியில் பார்த்தோன்னா அழகாக அந்த மாதிரி பச்சை பசேன்னு இருந்தது. ஸோ அங்கே பார்த்தோன்னா அந்த மாதிரி சைக்கிள்ஸ் இருந்தது. ஸோ அதில் நின்று 2-3 ஸ்டில்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களோட லஞ்ச் வந்து பஃபே சிஸ்டத்தில் இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு எங்களுக்கு பிடிச்ச லஞ்ச் எடுத்துகிட்டு சாப்பிட்டோம். ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் ஹேண்ட் வாஷ் பண்ண இடத்துல தான் நாங்கள் பண்ணின அலும்பு உங்களுக்கு தெரியுமே, ஹேண்ட் ட்ரையருக்குள்ளே கையை விட்டுட்டு அதை எப்படி ட்ரை பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதை முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்து பார்த்தோன்னே அந்த என்ட்ரன்ஸில், அதாவது ரிசப்ஷனில் அந்த காலத்து அந்த டெலிஃபோன் இருந்தது. ஸோ அந்த டெலிஃபோனில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதில் போயிட்டு எப்படி வந்து நம்பர் போட்டு கால் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி ட்ரையல் பண்ணி பார்த்தோம். ஸோ அதை ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு அதை வீடியோஸு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கு முன்னாடி இருக்கிற சோஃபா, அதாவது ரிசப்ஷனில் இருக்கிற சோஃபாலேயும் 2-3 ஸ்டில்ஸ் எடுத்தோம். எடுத்துகிட்டு சோஃபாவை விட்டுட்டு சோஃபாவில் உட்காந்து மட்டும்தான் ஸ்டில் எடுப்போமா, சோஃபா விட்டுட்டு தனியாக நின்னாலும் ஸ்டில்லு நல்லா வருமே அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக நின்று எடுத்திருந்தோம். அப்புறம் பார்த்தோன்னா அது பக்கத்தில் குட்டி குட்டி பேம்போ பிளான்ட் இருந்தது. ஸோ அந்த பேம்போ பிளான்ட்டில் நின்று 2-3 ஸ்டில்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் யூனிக்கான டிசைன்ஸில் நிறையா திங்ஸ் இருந்தது. ஸோ அது கூடயும் நின்று 1-2 ஸ்டில்ஸ் போட்டுட்டு அதுக்கு மாதிரி இந்த அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸில் பார்த்தோன்னா என் உயரத்தை விடவே ரொம்ப உயரமான குத்து விளக்கு இருந்தது. அதுக்கு முன்னாடி அந்த பாட்டில் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதை நின்று பார்த்து அதை ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்தோன்னா வெளியில் சோன்னு மழை பெஞ்சுது. ஸோ அதை வந்து ரசிக்கிற மாதிரி 2-3 வீடியோஸு அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து எங்களுக்கு பிரேக் ஆயிருந்தது. ஸோ பிரேக்குக்கு அப்புறம் பார்த்தோன்னா ரெஸ்ட்டு, ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்தோன்னா ரொம்ப மழை பெஞ்சுது. ஏன்னா அந்த டயத்தில் தான் வந்து எங்களுக்கு ஸ்விம்மிங்க்கான டைமும் கொடுத்துருந்தாங்க. யார் யார் Swimming பண்ணுறீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. எங்களோட வந்தவங்க யாருமே வந்து நான் வரலப்பா, மழை பெய்யுது, நான் வரல, நான் வரல, மழையாக இருக்குது, நான் வரல, நான் வரலன்னு சொன்னாங்க. என்ன தான் மழை வந்தாலும் நமக்குரிய டயத்தை நம்ம தானே வந்து மேனேஜ் பண்ணிக்கணும், நமக்கு கிடைக்கிற சான்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி மழை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து உள்ளே வந்திருந்தோம். ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா இங்கே வந்து அப்புறம் அங்கே இருந்த அந்த சர்வெண்ட்டெல்லாம் கேட்டிருந்தோம். ஸோ Swimming இருக்குது அங்கே, இந்த மாதிரி ஷவர் எங்கே இருக்குண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ அவங்க வந்து ஷவர் பக்கத்துலேயே இருக்குன்னாங்க. ஸோ எப்போவுமே Swimming க்கு இறங்குறதுக்கு முன்னாடி ஷவர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் Swimming இறங்கணும். ஸோ நானும் ஷவர் பண்ணிவிட்டு அப்புறம் Swimming வந்திருந்தோம். ஸோ பார்த்தோன்னா கரெக்டாக அது 4 ஃபீட் தான் அந்த அதோட ஆழம் கொடுத்துருந்தாங்க. ஸோ 4 ஃபீட் வந்து என்னோட அந்த கழுத்து பகுதி வரைக்கும் இருந்தது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இறங்கும் போது பயமாக இருந்தது. ஸோ என்னையவே வந்து மூழ்கிருமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அப்புறம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நான் அந்த ஸ்டெப்ஸ்லேயே நின்றுக்கிட்டேன். நான் வரலப்பா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ரொம்ப ஷார்ட்டு. ஸோ 4 ஃபீட் தான் நானே இருக்கேன். ஸோ அந்த அதோட ஆழத்தையும் பார்க்கும்போது 4 ஃபீட்டுங்கும் போது நமக்கு அது செட் ஆகாது அந்த மாதிரி அப்படி தோணுச்சு. அப்புறம் போக போக பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உள்ளே போய் வந்து நல்லா ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க ப்ளே பண்ண ப்ளே பண்ண பார்த்தோன்னா எனக்குமே வந்து ஒரு ஆசை வந்துருச்சு. சரி ஜஸ்ட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்ஸில் இறங்கி பார்ப்போம், நம்ம ஹைட்டுக்கு வந்து ரொம்ப மூழ்குவோமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே இறங்குனேன். பட் ஆனால் ஓகே, எனக்கு வந்து கொஞ்சம் ஷோல்டர் வரைக்குமே தண்ணி இருந்தது. ஸோ மூழ்கிற அளவுக்கு தண்ணி இல்லை. ஸோ தாராளமாக வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து Swimming ஃபுல்லாக அந்த பேக் ஃபுல்லாக போயிட்டு வந்துடலாம் அந்த மாதிரி இருந்தது. ஸோ நானும் நல்லா என்ஜாய் பண்ணேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோஸில் ஃபோட்டோஸ்லாம் தெரியாது மழை, ஆனால் பயங்கர மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருந்தது. ஸோ என்ன தான் மழை விழுந்தாலும் நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறதை என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் என்ஜாய் பண்ணோம் நாங்கள் 4 பேரும். ஸோ நாங்கள் 4 பேரும் என்ஜாய் பண்ணது எங்களோட ரூம்மேட்டுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. ஏன்னா வேறு யாருமே வந்து அந்த ஒரு ஹெவி ரெயினில் நாங்கள் வெளியில் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நமக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு Swimming பூல் வந்து இன்னும் வேறு எங்கே நம்ம போக போகிறோம், நம்ம எங்கே போய் இந்த மாதிரி ப்ளே பண்ண போகிறோம் அந்த மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம இருக்கிறது வில்லேஜு. ஸோ அங்கே வந்து Swimming பூலுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ குளத்துலேயும் பார்த்தோன்னா இப்போல்லாம் மழை பெஞ்சாதான் தண்ணி இருக்கும். ஸோ அதனால வந்து இந்த ஒரு சான்ஸை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து வந்திருந்தோம். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம் எல்லாருமே. ஸோ என்ஜாய் பண்ணணும். மழை நல்லா பெஞ்சிச்சு. அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருந்தவங்களுமே எங்களோட சவுண்டை பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் பார்த்தாங்க, என்னடா இப்படி மழை பெய்யுது, இவங்க வந்து இப்படி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ எங்களால் வந்து ஆசை தீர்ற வரைக்கும் வந்து ப்ளே பண்ணிட்டு அதில் வீடியோஸ் எடுத்து ஃபோட்டோஸ் எடுத்திருந்தோம். ஸோ அதுக்கு வந்து ஆனால் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோன்னா அந்த Swimming கில் இருக்கிறது கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கும். ஏன்னா வந்து சன் இல்லைல்ல, மழை பெய்யுது. ஸோ வெளிச்சமும் ஓரளவுக்கு இல்லை, மேகமூட்டமாக இருக்கிறனால அதனால வந்து கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்குது. ஸோ எனக்குமே வந்து நான் ரூமுக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் ரிவைண்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ பார்க்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சது அதில் வந்து ரொம்ப வந்து பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிற வீடியோஸு ஃபோட்டோஸு தான் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்தோன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு செம்மையான ஆறு போச்சு. ஸோ அந்த Swimming பூலுக்கு பக்கத்துலேயே. ஸோ அங்கே போயிட்டு நின்று அதில் 2-3 ஸ்டில்ஸ் போடலான்னு சொல்லிட்டு அங்கே போய் போட்டுட்டு அப்புறம் சரி போகலாம், நமக்கு அடுத்து வந்து பிளேஸ்க்கு போக டைம் ஆகிடுச்சு, போய் நம்ம ரெஃப்ரெஷ் ஆகி கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து ரூமுக்கு போயிட்டு இருந்தோம். ஸோ ரூமுக்கு போகிற வழியில் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் இருந்தது. ஸோ அதுலேயும் 2-3 ஸ்டில்ஸ் வந்து போட்டோம். ஸோ 2-3 ஸ்டில்ஸ் வந்து நான் எடுத்துட்டேன். ஸோ எல்லோரும் வந்து மழை பெய்யுது, மழையாக இருக்குது, நான் டக்குன்னு ரூமுக்கு போகிறேன், எனக்கு டைமும் ஆயிடுச்சு, கிளம்பணும் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. பட் என்ன தான் டைம் ஆனாலும் இந்த ராதி பிள்ளை சொன்னால் கேட்குமா? கேட்காது. நம்ம இஷ்டத்துக்கு இருந்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலான்னு தான் நான் நின்று கடைசியாக எல்லாத்துக்கும் லாஸ்ட்டாக நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனோம். ஸோ இதுக்கப்புறம் ஒரு போன பிளேஸ் தான் உண்மையிலே ஒரு செம்ம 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 ஒர்த்தான பிளேஸு. ஸோ அந்த ஒரு பிளேஸ் எந்த பிளேஸ் அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். நன்றி மக்களே.